வீதியிலே முழு திருநீறு பூசிய சன்னித்த மேனியராய், உருத்தராக்கம் அமைந்தவராய், கமண்டலம் கையிலே வைத்தவராய், ஆஹ் கொல் புலித்தோல் நல்லாடை உடுத்தியவராய் ஒரு சிவனடியார் வருகிறார். சிவபெருமானே சிவனடியாரா, சோமசுந்தர பெருமானே சிவனடியாரா வரார். அப்படியே பார்க்கிறார். வாசல்ல வந்து நிற்கிறார். ஓடு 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 ஓடி வரவேற்பு பண்றார். அவரும் உள்ள வர்றார். அப்படி வர்ற அவரு வயசானவரா இருக்காரு, ரொம்ப வயசானவர். நடக்கிற போதே தள்ளாடுது உடம்பு, அவ்வளவு தளர்ச்சி, உடம்புல தளர்ச்சி, உம் வயிற்றுல பசி எல்லாம் சேர்ந்து அவரை வாட்டுது, வதைக்குது. அவருடைய தோற்றத்தை பார்த்த உடனே சிவக்கோலம் சரி, இருக்கிற அந்த சூழ்நிலையை பார்த்தா ஐயோ பாவம், என்ன இப்படி இருக்கிறாரு மனுஷன் அப்படி. உள்ளே அழைத்து கொண்டு போனா ஒரு ஆசனத்தில இருத்துனா, அம்மா நான் பல நாள் பட்டினி. எப்படிப்பா? ஆமா, பல நாள் பட்டினி, பசி காலை அடைக்குது, எனக்கு உண்பதற்கு ஏதாவது கொடு அப்படின்னு அவர் கேட்கிறார். இப்பதான் நாம ஒரு ஒரு வரலையே அப்படின்னு நினைக்கிறோம். நினைச்ச உடனே ஒருவர் வந்துட்டாரு. இவருக்கு எதுவுமே கொடுத்து போக முடியாம பொருள் இருக்கிற அறையிலெல்லாம் பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிட்டாங்களே, என்ன செய்யறது என்று மனம் ஏங்கி தவித்தாள். ஏப்பா நான் இவ்வளவு சொன்ன பிறகு நீ என்ன ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறியா, என்னம்மா என்ன வந்தது உனக்கு அப்படின்னு அவர் கேட்கிறார். பெரிய வேறு ஒன்றும் இல்லை, மாமி மாமன் எல்லாம் பொருள் இருக்கிற அந்த பகுதியை பூட்டி சாவி எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊருக்கு போய்விட்டார்கள். அந்த பொருள் இல்லாமல் நான் எப்படி உணவு சமைப்பது, உங்களுக்கு எப்படி நான் படைப்பது என்று சொன்னார். இதுக்காக நீ கவலைப்படுற, ஒன்னும் கவலைப்படாத, அந்த பூட்டுல கை வை. எப்படி அந்த பூட்டுல கை வை அப்படின்னு என்ன என்னவோ சொல்றாரு. அப்படி பூட்டுல கை வச்சா திறந்துக்கிடுச்சு, பூட்டுல கை வச்சா திறந்துக்கிடுச்சு. உடனே இவருக்கு ஒரு வியப்பு, ஆச்சரியம். வேக வேகமா போய் பொருளை எல்லாம் வச்சு எந்த அளவுக்கு நல்ல உணவு சமைக்க முடியுமோ எல்லாம் சமைச்சு, அதுக்குள்ள இவர் தூங்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்குள்ள இவரு ஆமா பசி தூக்கம் வந்துருச்சு, பட்டினி கிடந்தவர். பெரியீர் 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 எழுந்திரீர் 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 என்று பல முறையும் கூவி அழைச்சு தூக்கி எழுந்திருச்சாரு. கையால் அலம்புவதற்கு எல்லாம் புறப்பட்டு போனாரு. இவளே எல்லாம் பண்ணி பாத பூஜையும் பண்ணி உட்கார வச்சு நல்ல வாழை இலையை விரிச்சு உணவு படைச்சாரு. இந்த அம்மா படைச்சா, அந்த கௌரி படைச்சு, அவர் பேர் கௌரி, ஆமா படைச்சா. இவரு அத சாப்பிட்டு ரெண்டு மூணு வாய் சாப்பிட்டாரு பாருங்க. சாப்பிட்ட உடனே மன்மதன் மாதிரி வாலிபன் ஆயிட்டாரு, பேர அழகோட. வயோதிகரா வந்து தள்ள முடியாத தள்ளாட்டத்துல வந்து பசி பசின்னு உட்கார்ந்து இருந்தவர் இப்போ ஒரு கவனம் சாப்ப சோறு உள்ள ஓடணும்னு ஆஹ் நல்ல இளைஞராக மாறி போனாரு. அதிர்ச்சி, மூச்சு உயிர் மூச்சை நின்னுடும் போல இருக்கு. வீடே பொல்லாத இடத்துல வந்து குடியிருக்கா, இந்த நேரத்துல இப்படி ஒரு ஆள் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கா அப்படின்னு தெரிஞ்சா நம்ம பாடு என்ன ஆகு நினைக்கிற நேரத்துக்கு மாமன் மாமி வருகிற சத்தம் கேட்குது. உம் கையை நெரிக்கிறா, தவிக்கிறா, துடிக்கிறா, பெருமானே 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 என்ன சோதனை அப்படின்னு. அவங்க வாசப்படியில உள்ள வந்து நுழையிற போது இந்த வாலிபனாக இருந்த அவன் சின்ன குழந்தையா மாறி போயிட்டான். சின்ன குழந்தையா மாறி அங்க ஒரு மெத்த அவன் நினைச்சா இது பண்ண ஆஹ் வந்து சேர்ந்துச்சு, அதுல படுத்தாச்சு. இப்போ பசி அழுகுதான். அதுல என்ன பண்றாரான், கண்ணை பெருவிரலை ஆஹ் சப்புறான் இல்லையா, அது மாதிரி அந்த பெருவிரலை தூக்கி வாயிலே வைத்து அழுகிறான, ஓடு அழுகிறான். என்னது நம்ம வீட்டுல குழந்தை சத்தம் கேட்குது அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு குழந்தை அழகே. அந்த குழந்தைய பார்த்தா யாருக்குமே ஆஹ் வேறு வகையான சிந்தனை வரும். அவ்வளவு அழகு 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 கொள்ளை அழகு எடுத்து கொஞ்சம் இவங்க தான் மனசு பூரா வஞ்சகமான மனசாச்சே. ஆஹ் உடனே என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி, ஏய் நாங்க போன பிறகு என்ன நடந்தது, யார் இந்த குழந்தை? ஆமா என்ன என்ன என்ன, ஆமா இப்படி இப்போ என்ன ஆயிடுச்சு, யாரு அப்படின்னு கேட்டான். அந்த நேரத்தான் அவன் சொன்னான், பக்கத்து தெருவுல ஒரு கணவன் மனைவி பேரை சொல்லி, பக்கத்து தெருவுல ஒரு கணவன் மனைவியுடைய பெயரை சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. இந்த குழந்தைய என் கையில தந்தாங்க. அம்மா நாங்க ஒரு வேலையா போய் வர்றோம், அது வரைக்கும் குழந்தைய பார்த்துக்க அப்படின்னு சொல்லி என்னிட்ட தந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னான். ஊரா வீட்டு பிள்ளையெல்லாம் ஆஹ் கொண்டு வந்து வந்துடுவியா? அவங்க கொடுத்தாங்களா, இவங்க வாங்கினாங்களாம். அவங்க கொடுத்தாங்களா, இவங்க வாங்கினாங்களாம். ஆஹா, அவன் பெரிய சிவனடியாரா அந்த குழந்தையோட அப்பா. அது இன்னும் கொஞ்சம் கூடுதலான எரிச்சல், ஏற்கனவே எரியுது, அதுல மிளகா கறந்து கூட எப்படி இருக்கு, இன்னும் கொஞ்சம் எரிச்சல் அதிகமா போயிடுச்சு. உம் அதனால அவனுடைய பிள்ளை நமக்காக அவன் எப்படி நம்ம வீட்டுல நீ அதை கொண்டு வந்து வைக்கலாம், தூக்கு வெளியே, அந்த குழந்தையோட நீயும் போ, அந்த குழந்தைக்கு இந்த வீட்டுல இடம் இல்லை, உனக்கு இந்த வீட்டுல இனி இடம் இல்லை. அவ எவ்வளவோ சொல்லி தவிச்சு பார்த்தா. இந்த கட்டினவன்னு ஒருத்தன் வந்தான்ல, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தோமா அத்தனை சிறப்பு வந்தது இல்ல, வாய திறக்கல, வாய திறக்கல. அவன் வாய் திறந்து ஏதாவது சொல்ல, சரி போமா போட்டும், நாம ரெண்டு பேரும் போய் நல்லபடியா இருந்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கலாம். அல்லது பெற்றோர்களுக்கு புத்திமதி சொல்லியிருக்கலாம். இப்ப காலமா இருந்தா என்ன நடக்கும், என்னென்னவோ நடக்கும். ஆஹ் முதல்ல சொல்லுவாங்களாப்பா, அப்பா செய்தித்தாள படிச்சா, தொலைக்காட்சி செய்தியை பார்த்தா, குழந்தை அப்பா மகன் பந்த பாசம் சொந்த பந்தம் எங்கேயோ போயிடுச்சு, என்னவோ நடக்குது, இது நம்ம நாடு தானா அப்படின்னு நமக்கே சந்தேகமா இருக்கு. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரவன் புதல்வர் நினைவு அகற்றாதீர். பாரத நாடு பார்க்கலாம் திலகம், இந்த உலகத்துக்கே வழிகாட்டு, நீரதன் புதல்வர் நினைவு அகற்றாதீர் என்று பாரதி இந்த நாட்டு பெருமையெல்லாம் பேசினான். அந்த நாட்டுல ஆஹ் அது தமிழ்நாட்டுல பெண்ணையே தெய்வமாக மதித்து போற்றுகிற ஒரு நாட்டுல, ஆமா, கண்ணதாசன் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார் மேடையில, அடிக்கடி மேடையில சொல்லுவார், இந்த நாட்டுல தமிழகத்துல தன்னுடைய மனைவியை தவிர மற்றவர்களெல்லாம் தாயாக பார்க்கிற பண்பாடு உடைய பூமியா இந்த தமிழ் பூமி. கண்ணதாசன் ஆஹ் வாசல்ல வந்து ஆஹ் ஒரு பிச்சைக்காரன் வர்றான் வச்சுங்க, ஒரு குழந்தை அங்க முன்னாடி வாசல்ல உட்கார்ந்துருக்கு. அம்மா தாயேன்பா, ஏ பாப்பா அப்படியே கூப்பிட, அம்மா தாயே. சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, நடுவயது இருந்த பெண்ணாக இருந்தாலும், வயதிலும் முதிர்ந்தாலும், யாராக இருந்தாலும் தாய் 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 என்று தாயாக நினைத்து போற்றுகிற புண்ணிய பூமி இந்த தமிழ் பூமி. கலவா அடிக்கடி சொல்லுவார். இன்றைக்கு நிலைமையெல்லாம் என்னென்னவோ மாறிக்கொண்டு வருகிறது. அவரே சொல்லிட்டு போயிட்டாரு, அதுக்கு மேல ஆயிப்போச்சு. இப்போ என்ன பண்ணா, அப்படிப்பட்ட அந்த பூமியில கட்டினவன் வாய் திறந்து பேசாம இவளை அவங்க கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாங்க. தெருவே திரண்டு வந்துடுச்சு. யாரெல்லாம் யாராவது ஏமா இப்படி செய்யற, எப்ப அது உன்னுடைய மகனுக்கு இப்ப நீ இருக்கிற சொகுசான வாழ்க்கையெல்லாம் அவங்க தந்தது. உங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி, வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியை காலால எட்டி யாராவது வச்சு வெளியே தள்ளுவாங்களா? பைத்தியக்காரங்க. வேலையை பார்த்துட்டு போங்க, இது எங்க குடும்பம், எங்க வேலை, வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையோட அந்த பொண்ணை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. வெளியில தள்ளின உடனே ஆஹ் அவ வந்து சிவா சிவா சிவா, தாயே பராசக்தி மகாசக்தி, தாயே பராசக்தி. இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்க்கிறாங்க. யாரும் அதை தடுத்து பேச முடியல, சொல்லல, தடுக்கல. கூடி கூடி ஐயப்பாமே ஐயப்பாமே. ஆஹ் வெறும் வாய் வார்த்தை என்ன ஆகும்? இப்ப பாரதிக்கு வாங்க. ஆமா, பாண்டவர்கள் அஞ்சு பேரு துரியோதன அழைப்புல போனவங்க வஞ்சக சகுனி பொழுதுபோக்காக சூதாட வைக்கிறான். அப்பவே சொன்னான், அர்ஜுனன் சொன்னா, நகுலன் சொன்னா, சகாதேவன் சொன்னா, வீமன் சொன்னா, நாலு பேரும் வேண்டான்னு. இதுல ஏற்கனவே கொஞ்சம் ஈடுபாடு உடைய யாரு? தருமை. ஆயா இத்தனை பேர் இருக்க அவையில என்ன நடந்துரும், எல்லாம் ஒரு ஆஹ் வேடிக்கைக்காகத்தானே அப்படின்னு சொல்லி சுதாட உட்கார்ந்தான். யாரு? தருமை. அப்புறம் ஒவ்வொன்றையும் ஜெயிக்கிறான்னு வச்சுக்க, அதுல ரொம்ப பெரிய அற்புதம் அற்புதம். அவன் சொன்னா, முதல்ல என்ன வச்சானா, அவனுடைய நாட்டை வீட்டை முதல்ல என்ன வச்சான்? வீடு முதல்ல வீடு. ஆஹ் தோத்தாச்சு. அப்புறம் நாடு. இப்ப நாட்டை வச்சு தோத்து போனான். இப்போ இவன் நாட்டுக்கு சொந்தக்காரனா? அரசனா இருக்கிற ஒருவன் நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்ல, அந்த நாட்டுக்கு வேலைக்காரன், அந்த நாட்டுக்கு தொண்டு செய்த வந்தவனை தவிர ஆஹ் ஒரு வாய் அடிச்சு ஒரு வாயில போடு, இப்பதான் நடந்துட்டு இருக்கு, எம்மாடியோ சொல்ல முடியாது. அப்ப அவன் என்ன பண்ணா, நாட்டை வைத்து சூதாடுகிற போது கொதிச்சு போனானப்பா பாரதி. எப்பா நாடு உனக்கு சொந்தமாடா? இல்லடா, நாட்டை ஆட்சிதான் உனக்கு. என்ன செய்யலாம்? உம் கோயில் பூசை செய்வோர், கோயில்ல பூசை அடிக்கிறது, மணி அடிச்சு பூசை பண்றது தான் உரிமை. கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போதும். இங்கேயும் நடந்துச்சுப்பா, மீனா நம்ம மீனாட்சி கோயிலே நடந்துச்சு, மீனாட்சி கோயிலே நடந்துச்சு. பூசை பண்றோம்னா தூக்கிட்டு போய் வித்தான். உம் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். ஆமா, இந்த மீனாட்சி கோயில்பா இங்க இருக்குல்ல. ஆமா. கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலும் வாயில் காத்து நிற்போன். எப்பா நாங்க போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த வீட்டுக்கு காவலாடுறான்னு ஒருத்தருக்கு காவலை வச்சுட்டு போனாங்க. போயிட்டு வர்றவங்க இந்த வீட்டுக்கு ஒருத்தருக்கு விட்டு போட்டாரா? பாரதி எப்படி பாருங்க. கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலும் வாயில் காத்து நிற்போன் வீட்டை வைத்து இழத்தல் போலும் ஆயிரங்களான நீதி அவை உணர்ந்த தருமன் சிச்சி. ஆத்த பாரதிக்கு ஆயிரங்களான நீதி அவை உணர்ந்த தருமன் கேயம் வைத்து இழந்தான். சிச்சி சிறியர் செய்கை செய்தான். சின்ன புள்ள புத்தி கட்டம் செய்தான். அப்படியே நமக்கு படிக்கிற போதே உடம்பெல்லாம் நமக்கு அதே கொதிச்சன வருஷ தம்பிகளை ஆஹ் சுதரை வச்சு ஒருத்தனா தோத்துட்டு வரானோ. கடைசியில இந்த சகுனி சொல்றானா, அப்பா இருக்கு அப்பா இப்ப அதானப்பா நடக்குது, இந்த ஆன்லைன் சூதாட்டம் அது இது ஆஹ் சின்ன மீனை போட்டா பெரிய மீனை பிடிக்கலாம். அவன் சொன்ன சகுனி எவ்வளவு தந்திரமா, ஏய் இந்த பாஞ்சாலி இருக்கிறாளே அதிர்ஷ்டக்காரி, இப்படி பாஞ்சாலி மிகுந்த அதிர்ஷ்டக்காரி, அவளை வைத்து நீ சூதாடினா ஆஹ் வெற்றி வருவாய், நீ இதுவரை தோற்ற பொருள் அத்தனை உனக்கு திரும்பி வந்து கிடைக்கும், தோற்ற பொருள் அத்தனை உனக்கு திரும்பி வந்து கிடைக்கும் அப்படின்னு. அப்ப இவங்கெல்லாம் தடுக்கிறார் தம்பி எல்லாம். உம் தரும அதுல போயிடுச்சுன்னா பஞ்சமா பாதகங்கள்ல ஒண்ணும் இல்லையா? கொலை, களவு, கள், காமம், சூது. கொலை, களவு, கள், காமம், சூது. அந்த சூதாடி எதையும் வச்சிருவான். அப்போ அந்த என்ன பண்ணிட்டான், பாஞ்சாலிய பணயமா பந்தயம் வச்சுட்டான். பாஞ்சாலிய தோத்து போனான். பாஞ்சாலியை என்ன பண்ண, தோத்து போனான். இப்ப பாரதி கண்ணீர் விட்டு அழுகிறார். செருப்புக்கு தோல் வேண்டிய, செருப்புக்கு தோல் வேண்டிய இங்கு கொல்வரோ செல்வ குழந்தையினை, விருப்புற்ற சூதினுக்கோ ஒத்த பந்தயம் வைத்தவ பாஞ்சாலியோ. செருப்புக்கு தோல் வேண்டியே இங்கு கொல்வரோ செல்வ குழந்தையினை, விருப்புற்ற சூதினுக்கு ஒத்த பந்தயம் வைத்தவ பாஞ்சாலியோ. காலில் போறதுக்கு செருப்பு வேணும்னு யாராவது தான் குழந்தையை கொண்டு அந்த தோல் எடுத்து செருப்பு தப்பானடா? உலகத்துல எவனாவது செய்வானா? செருப்புக்கு தோல் வேண்டியே இங்கு கொல்வரோ செல்வ குழந்தையினை, விருப்புற்ற சூதினுக்கே ஒத்த பந்தயம் வைத்தவ பாஞ்சாலியோ அப்படின்னு கொதிக்கிறான். தோத்து போனானா? அப்போ ஆஹ் வீமன் சொன்னா, தம்பி அர்ஜுனா, எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்து இழந்த அந்த அண்ணன் கையை எரித்துடுவோம். டேய் கொல்லிக்கட்டி எடுத்துடுவா, எந்த கை சூதாரிச்சு அந்த கையை கொளுத்திடுவோம். எரி தழல் கொண்டு வா தம்பி, கதிரை வைத்து இழந்தான் ஆஹ் அண்ணன் கையை எரித்துடுவோம்னா. மற்றவங்களாம் சமாதானம் சொல்லிட்டாங்க. தோத்து போயிட்டானா? தோத்து போயிட்டான். இப்ப நான் அது பாஞ்சாலி சோகத்துல வந்துட்டு இருக்கேன். இங்க முக்கியமான செய்திக்காகத்தான் அதை சொல்றேன், தெரிஞ்சுக்கணும் அதை. ஆமா, தோத்து போயிட்டானா? பாஞ்சாலி அங்க இருக்கா, அவருடைய அந்த புறத்துல இருக்கா. உடனே துரியோதனன் பார்த்தான், அடே தம்பி துச்சாதனானா, உலகத்தில் இருக்க தீமையெல்லாம் ஒரு வடிவம் எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி தீமையின் ஒட்டு மொத்த வடிவம் துச்சாதனா, பேரே வர துச்சாதன். ஆமா, தீமைகளின் மொத்த வடிவம். அவனை கூப்பிட்டா, அவனுக்கு இப்ப மகிழ்ச்சி. என்ன என்ன செய்யணும், இழுத்துட்டு வாடா அவளை. ஆம், போனான்.
வாடி வா வீட்டுக்காரன் எங்க அண்ணன் கிட்ட ஆ போட்டு உன்னை தோத்துட்டான், கிளம்பு வரும் கெஞ்சிரான். வேண்டாம்ப்பா, என்ன இருந்தாலும் நான் உடன் பிறந்தவனுடைய மனைவி, ஆஹ் உடன் பிறந்தவனுடைய மனைவி, அண்ணனுடைய மனைவி, அண்ணி தாய். நான் வள்ளலார் அப்படித்தானே வச்சிருந்தாரு அந்த அம்மா. அந்த அம்மாவும் தன் பிள்ளையாத்தான் வளர்த்தாரு வள்ளலார அந்த அம்மா. அதனால இப்போ அது மட்டும் இல்ல, ஓராடை தன்னில் இருக்கிறேன் மாத விளக்குப்பா வச்சுக்கங்க. அது பாரதி சொல்லு பாருங்க, ஓராடை தன்னில் இருக்கிறேன். கதையெல்லாம் கேட்கறதுக்கா நான் வந்தேன். கையை பிடிச்சான், உதர்னா குடுமையை பிடிச்சான். எதப்பா குடுமைய பிடிச்சு அந்த வீதியிலே தர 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 தரன்னு இழுத்துட்டு வர்றான். இப்போ நான் சொல்ல வர்ற இடத்துக்கு இந்த இடத்துக்கு வரணும், தர தர தரன்னு இழுத்துட்டு வர்றான். வீதியில ரெண்டு புறமும் ஆண்களும் பெண்களுமாக கூடி நின்று ஐயோ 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 அப்படின்னு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறாங்களாம். ஆனா யாரும் பக்கத்துல போய் அந்த தீமைய தடுக்கல. வாயிலே வயிற்றுல ஆஹ் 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 அப்போ பாரதி மனம் கொண்டு நொந்து போய் கொதிச்சு போயிட்டான். உம் ஓரவர்தம் கீழ்மை உரைக்கும் தரமாமம் வீரமெல்லாம் நாய்கள் தான். அங்க வச்சுங்க அந்த கதையை பாருங்க. எல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க அந்த பொண்ணை தூக்கி வெளியில போட்ட போது இங்க பாருங்க, ஓரவர்தம் கீழ்மை உரைக்கும் தரமாமோ வீரமெல்லாம் நாய்கள். இந்த ஆஹ் விலங்காம் இளவரசன். அவன் யாரு? விலங்கு. மனுஷனா இருந்தா இந்த செயலாம் செய்ய மாட்டான். விலங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதளத்தில் போக்கி பெண்ணை அவள் அந்த புறத்தினில் சேர்க்காமல், கொண்டு போய் அவளுடைய இடத்துல சேர்க்காம, உம் நெட்டை மரங்களென நின்று, நெடுமரம் நிக்காம பாருங்க, நெடுமரம் போல சொல்றோம்ல, நெட்டை மரங்களென நின்று புலம்பும் பெட்டை புலம்பல் பிறர்க்கு துணையாமோ. கோழைத்தனமான புலம்பு, அதான் பட்டை புலம்பம், கோழைத்தனமான புலம்பு. சும்மா புலம்பி என்ன பண்ண, போய் தடுத்து நிறுத்திருக்கலாம். அத்தனை பேர் சேர்ந்தாங்க என்ன பண்ணுவான்? ஆஹ் ஓரவர்தம் கீழ்மை உரைக்கும் தனமாமோ வீரமிலா நாய்கள் விலங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதரத்தில் போக்கி பொன்னை அவள் அந்த புறத்தில் சேர்க்காமல் நட்டை மரங்களென நின்று புலம்பும் பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாமோ என்று பேசினான். அது மாதிரி இங்கே இந்த கௌரிய குழந்தையோட தூக்கி வெளியில போ அப்படின்னு சொல்லி தள்ளி விட்ட போது ஊரார் யாரும் சென்று என்ன செய்யலையா? ஆஹ் தடுக்கல தடுக்கல தலக்கல, வேடிக்கை பார்த்தாங்க. ஆமா, என்ன செய்யறது அப்படின்னு இப்படி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிற அந்த நிலையில் மனம் வெதும்பி இருக்கிறார்கள், தடுக்க முடியாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற அந்த நிலையில் ஆஹ் இவள் கையில வைத்திருக்கிற அந்த குழந்தை திடீரென்று மறைந்தது. வந்தவர் அவர்கள குழந்தையா வந்திருக்காரு. ஆஹ் சோமசுந்தர பெருமான் அல்லவா, சொக்கநாதன் அல்லவா குழந்தையா வந்திருக்காரு. கையில இருக்கிற குழந்தை மறைந்தது. மறைந்தவுடனே இவளுக்கே பெரிய வியப்பு. எல்லாரும் என்னோட குழந்தைய காணோம், இப்பதானே கையில வச்சிருந்தா நம்ம அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கேன், நீ பாத்தியா நீ பாத்தியா நீ யாரும் பார்க்கல, என்ன ஆச்சு? உடனே வானத்தில் காளை வாகனத்தில் அம்மையும் அப்பனுமாக சோமசுந்தரர் சொக்கநாதனும் மீனாட்சியுமாக அவர்கள் உமையவளும் கைலாயநாதனுமாக வந்து காட்சி கொடுத்து அந்த பெண்ணை தங்களோடு அழைத்து கொண்டு வான வீதியில புறப்பட்டு போனார்கள். அப்போது எல்லாரும் சிவனை வணங்கலையா, அம்மையை வணங்கலையா, இந்த பொண்ணை வணங்குறாங்களா எல்லாரும். இப்படி ஒரு பெண்ணா, இப்படி ஒரு தவமா, இப்படி ஒரு புண்ணியமா, நம்ம இதுவரைக்கும் கேட்டதும் இல்லை கண்டதும் இல்லை என்று எல்லாருமா இது பண்ணாங்க. அப்போதுதான் இந்த மாமா மாமிக்கெல்லாம் புத்தி வந்தது. வந்து என்ன பண்ண, கதை முடிஞ்சு போச்சு. இப்ப அவங்க எல்லாம் கூட்டிக் கொண்டு போய் கைலாயத்தில் அன்னை பராசக்தியா உமையவளுக்கு சேடி பெண்ணாக வைத்து அங்கே சேவை செய்கிற ஒரு பெரிய வாய்ப்பை அந்த கௌரி ஆகிய பெண்ணுக்கு வழங்கினார்கள் என்று இந்த திருவிளையாடலை நம்முடைய பரஞ்சோதி மாமுனிவர் நிறைவு செய்கிறார். மீண்டும் நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாமா? சரி.